ஹல்வாலே இந்த Bombay halva தான் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியே ஒரு 1 kg 200 விற்கிறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. இதுக்கு ஒரு 45 ரூபா இருந்தால் ஈஸியாகவே பண்ணிடலாம் 1 kg. அதுக்கு ஒரு கப்பு கார்ன்ஃபிளவர் எடுத்திருக்கேன், அது 10 ரூபா தான். ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. 5 ரூபாய்க்கு ஏலக்காய், 5 ரூபாய்க்கு முந்திரி வாங்கியிருக்கேன். அதில் ஏலக்காய் மட்டும் தனியாக எடுத்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சிருங்க. 5 ரூபாய்க்கு நெய் எடுத்துக்க, அதில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த கப்பில் மாவு அளந்தமோ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா 2 கப் தண்ணி ஊற்றி அதே மாதிரி 2 கப் சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இப்போ சர்க்கரை பாக்கு கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த அரைச்சி வச்ச ஏலக்காய் பவுடர் போட்டு நல்லா கொதிக்க விட்டணும். அப்பதான் அந்த வாசனை நல்லாவே இருக்கும். அந்த ஏலக்காய் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அந்த கார்ன்ஃபிளவர் கலந்து வச்சிருக்காங்களா அதோட சேர்த்து கலந்து வச்சுக்கணும். அப்படியே மீடியம் ஹீட்ல இப்படி ஹீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி போட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன கலர் வேணுமோ அதை கொஞ்சம் கலர் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 5 ரூபாய்க்கு ஒரு லெமன் வாங்கியிருக்கேன். அது அரை லெமனே நம்மளுக்கு போதும். லெமன் எதுக்கு ஆட் பண்றோம்னு கேட்டீங்கன்னா கடையில் இது ஒரு ட்ரிக்காவே யூஸ் பண்றாங்க. அது ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளவுதான், நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்லோ ஃபிளேம்ல இந்த மாதிரி கிண்டிட்டே இருந்தீங்கன்னா கட்டி இல்லாம இந்த மாதிரி இருக்குங்க. நான் கொட்டை கூட அதே வலிக்கிட்டு போய் விழுவுது. உங்களுக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.